அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். நாம் இப்போ பட்டறிவு பகுத்தறிவு அப்படிங்கிறத பற்றி எளிமையாக பார்க்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஒரு சில செயல்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதற்கு ஒரு விளைவு வருது. அந்த விளைவு நமக்கு சாதகமாக இரு இருந்தால் அது வந்து நம்ம வாழ்க்கையில நல்லது நடந்துட்டதாகவும், அந்த விளைவு தவறானதாக முடிந்தால் நம்ம வாழ்க்கையில கெட்டது நடந்துட்டதாகவும் நாம சொல்லிக்கிறோம். அப்போ ஒரு சில நேரங்கள் அப்போ நமக்கு ஒரு அனுபவ பாடம் வேணும் இல்லையா? இப்போ நம்ம ஒரு செயலை செய்தோம், நல்லது கெட்டதுங்கிறது செயல் செய்யும் போது தான் நமக்கு வந்து தெரியறது இல்ல, விளைவு வந்த பிறகுதான் தெரியுது. இது வந்து பொதுவான கணிப்பு. நம்ம வந்து ஒரு செயலை செய்யும் போது அது நல்லதா முடியுமா கெட்டதா முடியுமா நமக்கே தெரியாம ஒரு சில செயல்களை நம்ம செய்யறோம். ஆனா அது முடி முடிந்த பிறகு அதனுடைய விளைவை வைத்து தான் நம்ம அதை நல்லது கெட்டதுன்னு முடிவு பண்றோம். இப்படி நம்ம தொடர்ந்து செஞ்சு செஞ்சு செய்த பிறகு நம்ம அது நல்லதாகவும் கெட்டதாகவும் அதை நம்ம தொடர்ந்து அனுபவிச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். இது வந்து பட்டறிவு. நம்ம பட்டு கொண்டே இருப்பது, தொடர்ந்து நாம பட்டு பட்டு. ஆமா, இப்போ வந்து ஒரு தீ வந்து சுடுன்னு நமக்கு தெரியும். மெழுகுவர்த்தியனுடைய தீயை தொட்டாலும் நமக்கு சுடும். ஆஹ் கேஸ் ஸ்டவ்ல கேஸ் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த தீயை தொட்டாலும் நமக்கு சுடும். விறகு வச்சு நமக்கு ஒரு அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது அதை தொட்டாலும் நமக்கு சுடும். அப்போ இது ஒண்ணு ஒண்ணு நம்ம போய் தொட்டு தொட்டு பார்த்து, ஆமா இது வந்து சுடுது, ஆமா இந்த தீயும் சுடுது அப்படின்னு ஒன்றை ஒன்றையும் தொட்டு தொட்டு பார்த்து நாம் புரிந்து கொள்வது என்பதுதான் பட்டறிவு என்று சொல்லப்படுகிறது. இது வந்து நமக்கு தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும், ஒரு முடிவுக்கு வராது. அதனாலதான் பெரியவங்க பகுத்தறிவுன்னு ஒண்ண நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கடந்து வந்த பாதையில நிறைய விஷயங்களை நம்ம வந்து நல்ல விளைவுகள் கெட்ட விளைவுகள்னு நம்ம சந்திச்சிருப்போம். அப்போ அதை வச்சு இப்போ நாம பண்ண போற இந்த செயல் இது வந்து நம்ம செய்யலாமா வேண்டாமா, இத இந்த நேரத்துல இந்த நபரோட சேர்ந்து இந்த செயலை இப்ப நம்ம செய்யலாமா வேண்டாமா, செய்தால் என்ன விளைவு வரும் அப்படின்னு பகுத்தறிந்து பகுத்தறிந்து செயல்களை நாம் செய்யும்போது அது வந்து நமக்கு சாதகமாக நாம் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதை பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தாத சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை நாம் வந்து பகுத்தறிந்து செய்து கொள்ள முடியும். அதைத்தான் பகுத்தறிவு என்று பெரியவங்க சொல்றாங்க. அப்போ எல்லா செயல்களுமே நமக்கு சாதகமான விளைவுகளை தான் கொண்டு வர முடியும் அப்படி சொல்றீங்களா அப்படின்னா அது அப்படி இல்லை.
முடிந்த அளவுக்கு நமக்கு வந்து சாதகமான செயல்களாக நாம் அதை உருவாக்கி கொள்ள முடியும். நம் வாழ்க்கையில் நடக்கின்ற நிகழ்வுகளை மட்டும்தான் நான் சொல்றேன். இன்னொருத்தர் சம்பந்தப்படும் போதோ அல்லது இன்னொருவருடைய வாழ்க்கையிலையோ நாம போய் சாதகமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்த முடியாது. அது அவங்களுடைய, அவங்க தான் அதை பண்ணிக்கணும். நான் வந்து நம்மளுடைய தனிப்பட்ட முறையில நம்முடைய சொந்த வாழ்க்கையில் நான் சொல்றேன். இதுல நாம் வந்து பட்டு பட்டு தெரிந்து கொண்டு நாம் நிறைய கஷ்டப்படுவதை விட ஒரு கட்டத்துல நின்னு யோசிச்சு பார்த்து பகுத்தறிந்து இந்த விஷயத்தை இந்த நேரத்தில் நாம செய்யலாமா வேண்டாமா, இல்ல அப்புறம் செய்யலாமா அப்படின்னு நாம செய்ய செய்ய நாம் செய்யும் செயல்கள் அனைத்தும் நமக்கு சாதகமான விளைவுகளை மட்டுமே தான் கொடுக்கிற மாதிரி அமைஞ்சிடும். முயற்சி பண்ணி பார்க்கலாமே. Thank you.